வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, அக்டோபர் 26 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் முத்திரம் என்று அருமையாக குறிப்பிடுகிறார். மூன்று திறங்கள் என்று அதனை சொல்லுவோம். தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை முறையில் இன்றைக்கு அதனை சிந்திக்க தருகிறார். நான் அடிக்கடி சொல்வதுண்டு, இறைநிலை பற்றி, இயற்கை பற்றி, பிரம்மத்தை பற்றி, தெய்வத்தை பற்றி பேசும்போது தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்களை விட மிக எளிமையாக ஒரு வரைவிலக்கணம் தந்தவர்கள் யாரும் இல்லை என்று. வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் எனும் வளம் நான்கும் இணைந்த பெருவெளியே தெய்வம் என்று மிக அருமையாக ஒரு வரைவிலக்கணத்தை இரண்டே வரிகளில் குறிப்பிட்டுள்ளார். நான்கு தன்மைகளை உடைத்தது இந்த இயற்கை, இறைநிலை, பிரம்மம் என்று சொல்லிவிட்டு அதற்கு மூன்று திறங்கள் இருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கு முத்திரம் என்று பேசுகிறோம். மூன்று திறங்கள் இருக்கிற அந்த மூன்று திறமையால் தான் இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் இவ்வாறு விரிவடைந்து கொண்டே இருக்கிறது, மாறிக்கொண்டே இருக்கிறது என்பதனை முத்திரம் என்று சொல்கிறார். அது என்னவென்றால் பரிணாமம், இயல்பூக்கம், கூர்தலறம் என்பதாகும். பரிணாமம் என்பது உங்களுக்கு தெரியும். இறைநிலைதான், எல்லாம் வல்ல அந்த பேராற்றல் தான் தன்மாற்றம் அடைந்து விண்ணாக, நெருப்பாக, காற்றாக, நிலமாக, நீராக என்று மலர்ந்து பரிணாமம் பெற்றுக்கொண்டே இருக்கிறது என்கிற அந்த ஒரு திறமை. அடுத்ததாக இயல்பூக்கம் என்பது இவ்வாறு அந்த பரிணாமத்திலே உண்டாகிற அந்த காந்த அலைகளினாலே ஏற்படுகிற அந்த தன்மாற்றங்கள். அதாவது நான் சொன்னேன் அல்லவா நேற்று, அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம், மனமாகவும் கூட அது தன்மாற்றம் அடைகிற போது அதற்கு ஏற்றபடிக்கு உருவ அமைப்புகளும் குணங்களும் தன்மைகளும் உருவாக்கி கொள்கிற, தானாகவே உருவாக்கி கொள்கிற அந்த திறமை இருக்கிறது. அதற்கு பெயர் இயல்பூக்கம் என்று பெயர். அதனை ஆங்கிலத்திலே மியூட்டேஷன் என்று சொல்கிறார்கள். இந்த மியூட்டேஷன் என்கிற அந்த சொல் உங்களுக்கெல்லாம் கடந்த காலங்களிலே 2 ஆண்டு 3 ஆண்டுகளுக்கு முன்பு கொரோனா காலத்திலே மியூட்டேஷனாக கொரோனா வைரஸ் என்பது தன்னைத்தானே புதுப்பித்துக் கொண்டு வெளியே வருகிற அந்த செய்தியை எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது இயற்கையின் ஒரு திறமை. தானாகவே அது அந்த சூழ்நிலைக்கேற்ப தன்னுடைய உருவ அமைப்புகளையும் சிறப்புகளையும் தன்மைகளையும் மாற்றிக்கொள்கிற ஒரு திறமை. அதற்கு அடுத்ததாக கூர்தலறம் என்கிற ஒரு திறமை இருக்கிறது. அது என்னவென்றால் இயற்கையாகவே எந்த செயல் செய்தாலும் எது நடந்தாலும் அதற்கு ஏற்ற தக்க விளைவுகளை தகுந்தபடி தந்து விடுகிற அந்த திறமை, அது கூர்தலறம் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே மூன்று திறங்களாக சொல்லுவது என்னவென்றால் பரிணாமம், இயல்புக்கம், கூர்தலறம் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த செய்தியை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.